ஒரு 30,000 கொடுக்கலாம் சார்.
எவ்வளோ?
30,000. ஒரு நாளைக்கு 1000 ருபீஸ்னு 30,000 கொடுக்கலாம்.
உங்க
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
நான் வந்து ஆக்சுவலாக இந்த சென்செக்ஸ் சொன்ன மாதிரி 45,000 இருந்தாலும், அதாவது ஹஸ்பண்ட் கொடுக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் 45,000 கொடுக்கலாம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அந்த ஆர்டிக்கல் எல்லாத்தையும் விட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தா தேவையில்லை. இவங்க நீட்டாக ஒரு கணக்கு போட்டாங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் மேனிக்கு 30,000 கொடுத்துட்டு போயிட்டே இருக்கு.
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட்.
என்னுடைய உழைப்புக்கு நான் ஒரு ஹோம் மேக்கரா இந்த நிர்வாகம் பண்றதுக்கு நீ எனக்கு இவ்வளவு சம்பளம் தரலாம். எவ்வளவு தரலாம்?
30 சார். நானும் 30க்கு.
30,000. ஓகே, பக்கத்துல.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அமௌண்ட் அதை சொல்லணுமா?
இல்ல, அமௌண்ட்டா பிரிச்சு பிரிச்சே கூட சொல்லலாம்.
பிரிச்சு பிரிச்சா சார். ஆக்சுவலி எனக்கு வந்து ஒரு 1 lakh கொடுக்கலாம்.
20,000.
20,000.
எஸ்.
என்னது அந்த எதுக்கு எவ்வளோ?
ஜாப் போயிருந்தேன்னா எனக்கு கண்டிப்பா அந்த அமௌண்ட் கிடைச்சிருக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஓகே, அந்த காம்பன்சேஷன் மாதிரி.
எஸ், பேசிக்கா I will get 20,000.
Super.
Then அவங்க பட்ஜெட்ஸ்லாம் நம்ம மெயின்டைன் பண்றதுனால எனக்கு தெரியும், ஓவரா ஆசைப்படக்கூடாது.
தலைவா, you are great.
Okay, அவரால் எவ்வளவு கொடுக்க முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த வேலைக்கு ஒருவேளை இந்த குடும்பத்துல நான் இல்லாம வேலைக்கு போயிருந்தா 20,000 சம்பாரிச்சிருப்பேன்.
எஸ்.
இதுல நியாயம்.
இது
சுருக்கமா சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாப விடுறேன் இப்ப கொஞ்ச நேரம்.
சார், நான் ஒரு 5,000 கேட்பேன்.
5,000 ரூபாய்.
ஆமா.
என்ன கணக்கு?
அது வீட்டு வேலைக்கு இல்ல, இந்த சமைக்கிறது, துவைக்கிறது, வீடு துடைக்கிறது, அதெல்லாம் வந்து என்னோட குடும்ப பெண்ணுன்ற இதுல கேட்பேன்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
மன உளைச்சலுக்காக கேட்பேன் அந்த 5,000. ஆமா, 5:30க்கு எழுந்து சமையல் பண்ணி அப்படின்னு பண்ணும்போது இவர் படுத்துக்கிட்டு செல்லுல அந்த
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே,
என்னென்னமோ விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அது காலையில் அவர் வந்து செகண்ட் ஷிஃப்ட்னா 3:30க்கு தான் போனோம். நைட்டு 12:30க்கு வருவார். இது நேச்சுரல், நான் பொய் சொல்லலை, இது உண்மை.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அதுல கூட அந்த பாத்திரங்கள் ஒரு சத்தம் கேட்கக்கூடாது நடுவுல அவருக்கு. அவர் தூங்கும் போது நான் 5 மணிக்கு எழுந்துட்டு அதுக்கப்புறம் எழுந்து டீ போடணும். 2 முறை டீ போட்டோம்னா பிள்ளைங்களை எழுப்பணும். எழுந்து ஒரு சலனமும் இருக்காது.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
கிளம்பணும்.
நீங்களும் வேலை பாக்குறீங்க?
வேலை பாக்குறேன் நானும். அவரா மாதிரி ஈக்குவலா சம்பாதிக்கிறேன். அந்த டைம்ல இவர் பண்ற சேட்டையை பாத்தீங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லனாலும் அதான்
இவங்க பேசல சூப்பரா பேசுறாங்க. கேமரா பார்த்தே தான் சொல்றாங்க. இவர் பண்றதா?
இல்ல இல்ல, அவர் இருக்காரு.
ஏம்பா சுடுகாட்டு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
சிங்க குட்டி இங்கதான் இருக்கா? நானு அவரை பார்த்து அவர் மேல கோவத்துல கேமரா பார்த்து பார்த்து பேசுறீங்கன்னு நான் நினைச்சேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சத்தம் போட்ட உடனே எழுந்து வருவார். என்ன சத்தம், என்ன எல்லாரும் செய்யாத வேலையை நீ செஞ்சுட்டு இருக்க வீட்டுல அப்படின்னு கேட்பாரு. அந்த மன உளைச்சலுக்கு 5,000 ரூபாய் போதும். ஏன்னா அப்பப்ப ட்ரீட்மெண்ட் பார்த்துப்பேன் நானு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
என்ன இடியே விழுந்தாலும் கம்முன்னு நிப்பாரு. அவனுங்க கத்துவானுங்க. ரெண்டு பெரிய வந்து 10th படிக்கிறான், சின்னவன் 4th படிக்கிறான்.
நீங்க வீட்டுல பேச ஆரம்பிச்சீங்கன்னா அவருக்கு 10,000 ரூபாய் கொடுக்கணும் போல இருக்கே.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
கேப்பே இல்லையேம்மா. இல்ல அடிச்சு. இவரால் ஏற்படக்கூடிய மன உளைச்சலுக்காக 5000 ரூபாய் சம்பளம்.
மன உளைச்சல் ஒரு 5000 கொடுக்க சொல்லுங்க, போதும்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
எங்க ஃபேமிலியில மொத்தம் 3 பேர் சார்.
Okay.
என் ஹஸ்பண்ட்க்கு நான் செய்யற வேலைக்கு எனக்கு 5000. என் பையனுக்கு
வீட்டுக்காரருக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளுக்கு 5000.
No comments, simply waste.
என் பையனுக்கு செய்ய வேலைக்கு 10,000.
ஏன் பசங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்கு, டபுள் the amount?
பையன் படுத்துற பாடு ஜாஸ்தி சார் ரொம்ப.
சோலி முடிச்சு.
ஆக்சுவலா நீங்க கிளியரா நான் கேட்கிற கேள்வியை புரிஞ்சுக்கிறீங்க, என்ன பணிக்கு என்ன சம்பளம்னு. ஸோ இன்னமும் கூட இதை பகுத்து சொல்ல முடியுமா இந்த 15,000?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
என் ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்றாங்க.
சரி.
அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் கிடையாது, ஆபீஸ்ல எல்லாமே கொடுத்துருவாங்க. சோ அந்த குக்கிங் வேலை எனக்கு கிடையாது.
ஓகே.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
லைக் அதுக்கு அந்த அவருக்கு சம்மந்தப்பட்டது என்ன, வாஷ் பண்றது, கிளாத்ஸ் இது பண்றது அதெல்லாம். ஸோ அதுக்கு 5000 போதும்.
ஓகே.
என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் சேர்த்து விட்டுருக்கேன் நிறைய.
எந்த பயனும் இல்ல.
அது இல்லாம வந்து வண்டியில கொண்டு போய் விடுறது, கூட்டு வர்றது, இந்த வேலைலாம் அவனுக்கு எக்ஸ்ட்ரா. அவன் கூட கத்துறதுக்கு மெயினா எனக்கு முக்காவாசி ஜாஸ்தி எனக்கு தேவைப்படுது.
ஓகே.
நாட்டுல எவன் வெட்டி கிடிச்சத்தாலும் விளக்காம ஏன் போறாங்கன்னு எனக்கு இன்னைக்கு தாண்டா தெரியுது.
ஸோ அதனால அவனுக்கு 5000 extra. So 15,000 totally.
Okay, அங்க வீட்டுக்காரருக்காக 5000, இங்க பையனுக்காக அடிஷனலா 5000.
ஆமா சார்.
15,000. எஸ்.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
5000. ஏன்னா நான் மார்னிங் நைட் தான் சமைப்பேன். மத்தியானம் வச்சிருக்கோம் ஒருத்தவங்க, ஒரு அக்கா வந்து சமைக்கிறாங்க.
ஓகே.
ரொம்ப நல்லவன் போல பேசாதீங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
ஆனால் நான் வேலைக்கு ஒரு ஜாப் இப்போ ஆஃபர் வந்தது, அது 50,000 சம்பளம். அவர் வேணான்னு சொல்லிட்டாரு. பாதி ஒர்க் ஃப்ரம் ஹோம், பாதி வெளி பண்ணணும். அது சில சந்த இதுவால என்னால் எடுக்க முடியல.
சாவு சாவும்ல.
அவர் ஒத்திருந்தா
ஆக்சுவலா நியாயப்படி 50,000 கொடுக்கணும், இருந்தாலும் பரவாயில்ல 5000மாவது கொடுங்கங்கிறீங்க.
55,000 தரணும்.
உன்னை பெத்தாலா இல்ல யானை கத்திச்சாடா?
நான் தெளிவா இருக்காங்க. நான் நினைச்சேன் 50,000 வேலையை விட்டு கொடுத்துறேன் 5000மாவது கொடுக்க சொல்லியா அப்படின்னு சொல்றாங்கன்னா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
50 + 5 5000 55,000. என்ன புத்திசாலித்தனம். ஆனா அவங்க கேட்டது ஏன் இருக்கு, நான்
This is business. This is my sweat.
I know, but I did business.
ரெண்டு வேளை தான் சமைக்கிறேன், ஸோ 5000 ரூபா போதும். அப்ப நான் நினைச்சேன் ச்சே அப்படின்னு. அடுத்து போட்டீங்க பாருங்க ஒரு குண்டு, 50,000க்கு ஒரு சம்பளம் கிடைச்சிச்சு. எஸ், ஓகே, 55,000.
தலைவா,
ஆ.
ஒரு டியூட்டராக இருக்கும், ஒரு பியூட்டிஷியனாக இருக்கும், ஒரு ஃபேஷன் டிசைனராக இருக்கும், குக் பண்ணுற குக்காக இருக்கும், எல்லாரையும் பார்த்துக்கிற விஷயமா இருக்கும், ஈவன் டூ வீலர் டிரைவராக கூட இருக்கும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கலாம்? நீங்க எல்லா வீட்லயும் எல்லா பெண்ணுமே இந்த ரோல் எடுக்கிறாங்க.
கண்டிப்பாக 1 லட்ச ரூபா கேட்கலாம் சார்.
ஆனா நியாயமா ஏதாவது கேளுங்க ஒரு அமௌண்ட். 1 லட்சம் ரூபானா கொஞ்சம் அதிகமா இல்லையா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
டாட்டரை வந்து நான் மெடிசன் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன் நான். அவங்களுக்கு வந்து இப்போ நான் வந்து ஜென்ரலாக நான் வந்து ஹோம் மேக்கராக இருக்கிறதுனால இப்போ அவங்களை ஃபுல் டைம் பார்த்துக்க முடியும், அவங்களை வந்து ஃபுல்லாக கைட் பண்ண முடியும்.
அதுக்கு என்னங்கிறப்ப?
ஸோ இப்போ ஃபுல் டைம் நான் அவங்களுக்காக என்னோட சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் நம்ம பார்க்குறோம். நம்ம அந்த டைமில் நீங்கள் 1 கோடி ரூபா கொடுத்து வாங்குற சீட்டை நாங்கள் வந்து படிக்க வச்சு வாங்கிடுறோம் இல்லையா?
ஓகே.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
5000 போதும் சார். மெயினாக அவரை கவனிச்சுக்கிறதுக்கு
3000 ஆகும் சார். என் பசங்களுக்கு வந்து 1000 கூட போதும். அவருக்கு தான் ஒரு டேப்லெட் கூட நான் தான் எடுத்து கொடுக்கணும். இன்னைக்கு இட்லி பண்ணா நாளைக்கு இட்லி பண்ணக்கூடாது, தோசை பண்ணணும், இல்ல இது அரிசி உணவு செய்யக்கூடாது.
நீங்க 5000 ரூபாய் கம்மியா கேக்குறீங்க மேடம்.
எனக்கு போதும் சார் 5000 ரூபாய். சும்மா ஷாப்பிங், என்ன மைண்ட் ஃப்ரீயா இருக்க ஒரு ஷாப்பிங் மாதிரி.
ஓகே,
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
டிரைவர் வேலைலாம் பாக்குறோம்ல, அதுக்கு ஒரு 5000 ரூபாய்.
டிரைவர் வேலைன்னா எனக்கு புரியல, என்ன டிரைவர்?
பசங்களை கூப்பிட்டு போறது வர்றது, மார்க்கெட் போறது. இந்த பக்கம் எலும்பு தேயுதுங்கிறாங்க சார், வண்டி ஓட்டி வண்டி ஓட்டி.
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பாத்துலடா. எங்க அப்பா
ஆபீஸுக்கு 25 கிலோமீட்டர் வீட்டுக்காரர் போயிட்டு வந்து வந்துகிட்டே இருக்காரு. அது
அது அவங்க தலையெழுத்து சார்.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன்.
உண்மையாவே பெண்கள் வந்து இப்ப வண்டி அதிகமா ஓட்டுறாங்க. ஸ்கூலுக்குலாம் பெரும்பாலும் பள்ளிக்கூடத்துல பாக்குறப்ப தெரியுது அம்மாக்கள் தான் பிள்ளைகளை கொண்டாந்து வர்றாங்க. ஒரு காலத்துல இது அப்பாவின் வேலை.
இதுதான் உங்க நிலைமை, இதுதான் உங்க நிலைமை.
30,000 சார்.
30,000 என்ன கணக்கு?
பசங்களை பாத்துக்கிறதுக்கு 10,000.
பசங்களை பாத்துக்க 10,000.
சமையல் பண்றதுக்கு 10,000.
சமையலுக்கு 10,000.
இந்த வீட்ல வாட்ச்மேன் வேலை பார்க்கணும் பாத்தீங்களா?
எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டு தொலைஞ்சீங்கன்னா இந்தியா எப்படி வல்லரசு ஆகும்? இந்தியா எப்படி வல்லரசு ஆகும்?
வர்றாங்க போறவங்க, யார் வராங்க யார் போறாங்க, இபி காரு பதில் சொல்றதுக்குலாம் ஒரு 10,000.
வர்றவங்களுக்கு பதில் சொல்றது போறது, நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன் 30,000 ரூபாய்.
மொத்தம் 30,000.
Bye bye tata good bye.
15,000 கொடுத்தா போறோம் சார் எனக்கு.
போதும்
15,000. ஏன்னா எனக்கு அவரோட வேலைன்னு எனக்கு எதுவுமே கிடையாது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்ன எதுக்குமே அவர் என்ன சார்ந்து எந்த வேலையும் இல்லை, எல்லா வேலையும் அவரே பண்ணிப்பாரு, என் வேலையும் ஏதாவது செய்வாரு.
சரி, ஓகே.
என்னோட மெயின் என்னன்னா இந்த ரெண்டு பிள்ளைங்க.
இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல.
இவங்க கிட்ட கத்துறதுக்கு நான் 1 லிட்டர் எருமைப்பால் குடிக்கணும் சார்.
ஓ, ஓகே.
பசும்பால் குடிச்சாலாம் போறாது சார், 1 லிட்டர் எருமைப்பால் குடிக்கணும்.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
இருக்கும் 3 தரம் போயிட்டு வரணும் சார். அதுவும் எங்க வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் வந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸ். என் பேக்கு போச்சு, என் கழுத்து போச்சு, எல்லாமே போச்சு, என் கலர் போச்சு.
நான் தான் ஏன் ப்ரொடியூஸ் பண்ணேன், எனக்கு தெரியும். ஏன்
பொத்தி பொத்தி வச்சிருந்தேன் கலரு எல்லாமே போச்சு. மெயின் என் பர்சனாலிட்டி போச்சு சார். ரொம்ப ஃபீல் பண்றேன் சார் நான். ஹானஸ்டா சொல்றேன் சார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.